இது லண்டன் செயின்ட் போல்ஸ் கதீட்ரலில் உள்ள ஒரு சிலுவையின் படம். அதற்கு பின்னால் தெரிகின்ற திரிசூலத்தை பாருங்கள் Father. திரிசூலம் என்பது வேறு மதங்களின் வழிபாட்டு சின்னம் என்பது நம் வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியுமே Father. இந்த திரிசூலத்தை வைத்திருக்கும் வேறு மத தெய்வங்களின் படங்கள் இவைகள். இது மட்டும் இல்லை Father. இந்த படத்தையும் பாருங்க. குழந்தை இயேசுவின் பின் தெரிவது என்ன Father? நம்முடைய கத்தோலிக்க ஆலயத்தில் திரிசூலத்திற்கு என்ன வேலை Father?